அற்புதத்தையும் மகிமையும் தொடர்ந்து பார்ப்போம். அந்த அஹ் எழுத்தை அர்க்க எழுத்து, ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து, யோகாட்சரம் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நமது வாழ்விலே யோக சக்தி மிகுந்த அஹ் எழுத்தை தினமும் 3 முறையாவது பேச்சிலும் எழுத்திலும் தொடர்ந்து நம்ம பயன்பட்டு வந்தாக்க அற்புதமான ஒரு ஞானம் பெறும். ஒரு மகான்களுடைய தரிசனத்தை கண்டிப்பாக பெற முடியும். இது நமது அன்பான ஆக்ஞையாக இது திருவேங்கட நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கு வேண்டுதலாக கொண்டார். நாளைக்கு எதிர்காலத்திலப்பா நீங்கள் எத்தனையோ பேரை தரிசிக்கணும், எத்தனையோ காரியத்தில் நீங்கள் ஜெயம் பெறணும், தப்பித்தவறி நீங்கள் முழிச்சுன்னு இருக்கக்கூடாது. இந்த அக்கு எழுத்தை எப்பொழுதே எழுதி அதனுடைய மூலமாக ஒரு சக்கரத்தையும் வடிவமைத்து கொடுத்தார். அதனால் நீங்கள் இது புரியுதோ புரியவில்லையோ, முடிஞ்ச வரையிலே ஒவ்வொரு அகஸ்திய விஜயம் இதிலும் குறைஞ்சது ஒரு இடத்துலாவது நீங்கள் யோகபரி லோக க்ஷேமத்திற்காக நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி அதை இன்றும் வாத்தியார் சொன்னபடி பயன்படுத்தி வருகின்றோம். இதை நீங்களும் செய்ய வேண்டும். பேச்சிலும் எழுத்திலும் அதை பயன்படுத்தும் அஹ் எழுத்தின் யோக சக்தியானது பரவொளியை மிக மிக துரிதமாக கண் மூடி கண் திறக்கத்துக்குள்ள வீட்டில் உள்ள சகல தரித்திரங்களும் ஓடுவதற்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலில் 3 புள்ளி போட்டிருப்பாங்க. அதை உடனடியாக துரிதமாக அடைஞ்சு உலகெங்கும் நிலவும் அற்புதமான சக்தியாக இருக்கும். உதாரணமாக அமெரிக்காவிலே ஆக்சாஸ்பம் அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்குது. அந்த பகுதியிலே ககோள யோகம் என்று 3 புள்ளிகளே அக்ஷர யோக சக்திகள் நிறைந்தது இன்றும் நாம் பார்க்கலாம். அந்த அக்ஷர சக்திகள் அங்கே இருக்கிறதே உணர்வு பூர்வமாக, ஞானபூர்வமாக, பக்தி பூர்வமாக, செயல்பூர்வமாக பார்க்கின்ற இடம் அந்த இடம். இதை என்ன செய்யணும்? ஆழ்ந்த நம்பிக்கையோட அறிஞ்சு யாரானு பயன்படுத்தினால் அதுவே பெரிய அரிதான ஒரு நல்ல காரியம். ஆ முதல் சா வரையிலே உள்ள 51 எழுத்துக்கள் எதிலும் அக் எழுத்தின் அரிய யோக அந்த யோக அக்ஷர சக்தியும் இடம்பெறவில்லை. இது தமிழ் எழுத்தின் யோக சிறப்பம்சம். திரிசூலம், வேலு, சுதர்சன சக்கரத்தின் கூட்டு வடிவம், அதனுடைய அம்சம் அக் அக்ஷரம். ஸ்ரீ சிவபெருமானுடைய ஸ்ரீ முருகன் ஸ்ரீ அகத்திய முனிவர் 49 புலவர்களின் மூவராய் ஆதித்தமிழ் சங்கத்தின் உடனே பங்கு கொண்டு தெய்வங்களே போஷித்த கீர்த்தி இந்த உலகிலே தமிழ் மொழிக்கு மட்டுமே இருக்கு. ஸ்ரீ அஷ்டவக்ர மாமுனிவர் ஸ்ரீ ககோளேஸ்வர அந்த மகரிஷியினுடைய ஞான புதல்வரான தாயின் கருவறையிலே இருக்கும்போது சகல வேதங்களையும் கர்ப்பத்திலே கத்துண்டார். அப்பேற்பட்ட இந்த சித்தர் ரிஷி இரு வகையிலும் சிறந்து பிரகாசம் பண்ணுகின்ற ஸ்ரீ அஷ்டவக்கர சித்தரின் மகத்துவம் நம்ம சொல்லி மாளாது, அதைவிட பெரிதே. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போல அஷ்டமி திதியிலே நடு நிசியிலே பிறந்தவர் ஸ்ரீ அஷ்டவக்கர மாமுனி. ஸ்ரீ ககோளேஸ்வர சித்தர் தன் குருவான ஸ்ரீ உத்தாலக மகரிஷியின் புதல்வி ரிஷிகா சுஜாதா அம்மையாரை மணந்தார். எனவே ரிஷியின் புதல்வியான இந்த மாதாவிற்கு சிறு வயதிலிருந்து வேதம் ஓதுவதையே அதை கேட்பதிலே பரம விருப்பம் ஏற்பட்டது. எல்லாம் இறைவனுடைய லீலை. இதை எப்படி நிகழ்த்தினார்? தொட்டில் குழந்தையாய் கிடந்த அந்த நேரத்திலும் தாயின் தாலாட்டை கேளாது அவர்களின் சாம வேத கானம் கேட்கும்படி செய்தவர். பெற்ற தாயும் தந்தையும் சகல மகரிஷிகளும் அதிசயம் கொண்டது மாதிரி பரமானந்தத்துடன் சாமவேத கானத்தை அதையே தாலாட்டாய் பிறர் கேட்கும்படி தொட்டிலில் கிடந்தவாறு அக்ஷரம் ஸ்வரமும் சற்றும் கொஞ்சுமே துளி கூட பிசகாமல் மாறாமல் வேதம் ஓதிய மாமுனி பிள்ளை மகான் ஸ்ரீ அஷ்டவக்கர மாமுனி.